Hi friends, welcome to pinksquare tamil. இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு குஜராத்தி ஸ்நாக்ஸ்லேருந்து இன்ஸ்பயர் ஆகி ஒரு புதுவிதமான ஸ்னாக்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பவுலில் வந்து அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அடுத்தது இது கூட வந்து அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்தது இதுக்கு தேவையான அளவு உப்பு, சும்மா கொஞ்சமாக இருந்தால் போதும். அப்புறம் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா ஒரு பூரி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாவுலேயே வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி சர்க்கரை சேர்க்கல. நீங்கள் குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறதா இருந்தால் இதில் கண்டிப்பாக சுகர் ஆட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து இப்போ நல்லா ஒரு டைட்டான மாவு மாதிரி நான் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இதை மூடி ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் பண்ணிடலாம். அடுத்து இதுக்கான ஸ்டஃபிங் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல வந்து நான் 100 கிராம் பன்னீரை வந்து நல்லா துருவி எடுத்திருக்கேன். அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது கொத்தமல்லியை வந்து நான் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது ஒரு அரை கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அடுத்தது மிளகாத்தூள் ஒரு 3/4 டீஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், சாட் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் கீரை அந்த மாதிரிலாம் கூட ஆட் பண்ணலாம். கொத்தமல்லிக்கு பதிலாக வெந்தயக்கீரையோ இல்லை பசலைக்கீரை அந்த மாதிரி ஏதாவது ஒரு கீரை கூட ஆட் பண்ணலாம். ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ நம்மளோட ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ரோல் பண்ணிடலாம். ஸோ நான் மொத்தமாகவே எடுத்திருக்கேன். இது வந்து நல்ல ஒரு பெரிய சப்பாத்தி மாதிரி உருட்டிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா அழகாக உருட்டி எடுத்தாச்சு. நம்ம இதில் வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்க ஸ்டஃபிங் எல்லாத்தையும் வந்து இதுக்குள்ளே வச்சிட போகிறோம். ஸோ நான் இப்போ மொத்த ஸ்டஃபிங்கையும் இதில் வச்சுட்டேன். இதை வந்து நம்ம அழகாக இந்த மாதிரி நடுவில் ஒரு கார்னராக இந்த மாதிரி கொண்டு வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து ரோல் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டைட்டாக ரோல் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த கார்னர்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்கள் இப்போவே வந்து சீல் பண்ண மாதிரி லைட்டாக அழுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த இது வெளியில் வராமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணிடலாம். இப்போ கத்தியில் நல்லா ஒரு ஹாஃப் இன்ச்சு இருக்க மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இந்த திக்னஸ் வந்து நம்மளோட ப்ரிஃபரன்ஸ் தான். இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமா எடுத்து இந்த பீஸை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி மீதி இருக்க எல்லா பீஸையும் நான் அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிறேன். இந்த ஸ்னாக்ஸ் செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், இது வந்து அழகாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம தோசைக்கல்லில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். கல் நல்லா சூடாகிடுச்சு. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த ஸ்நாக்ஸை வந்து ஃபுல்லாக அந்த தோசைக்கல்லில் அடுக்கிடுங்க. எவ்வளோ வைக்க முடியுமோ அவ்வளோ வச்சுருங்க. வச்சதுக்கப்புறமா ஃப்ளேமை வந்து சிம் பண்ணிடுங்க. ஹை ஃப்ளேமில் வந்தால் இது வந்து மாவு வந்து டக்குன்னு வேகாது. அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா குக் ஆகட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு கோல்டன் கலர் வந்துருச்சு. நான் வந்து இப்போ இதை திருப்பி போடுறேன். இதே மாதிரி அந்த சைடு கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா இது நம்ம கல்லுலேருந்து எடுத்துடலாம். ஸோ இப்போ ரொம்ப ஈஸியான ஸ்னாக்ஸ். நம்ம டீப் ஃப்ரை எதுவுமே பண்ணல. சிம்பிளாக டேஸ்டியாக இருக்கும். அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி அடுத்தது இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.